Hi friends, welcome to Nancy Tamil Channel. இன்றைக்கி ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
குடலை நல்லா கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ தான் ஒரு 4 டைம் நல்லா கழுவிட்டு, கழுவுனதுக்கப்புறம் இதை குடலோட உள்பகுதியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிசரை வச்சு நீல வாக்கில் கிழிச்சிங்கன்னா உள்ளே இருக்க குழகுழப்பு தன்மையான அந்த வேஸ்ட்லாம் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுப்பில் கடாய் வச்சு ஆயில் சேர்த்துட்டு அதில் கட் பண்ண 4 வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சோம்பு மிளகு 4 சேர்த்து அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து 2 பெரிய தக்காளியை அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வேக வச்ச குடலை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குடலை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வேக வச்ச தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சுக்கலாம். ஃபைனலாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொதித்த குழம்புல அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட்டுக்குடல் குழம்பு பண்ணும்போது சுத்தம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு பண்ணும்போது எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல்லுமே அடிக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டேன். இப்போ ரொம்ப சுவையான ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை மொத்தம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.